Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு வீடியோவில் கீரையே சாப்பிடாத பசங்களுக்கு கூட ஈஸியாக கீரை சாப்பிட வைக்கிற மாதிரியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் எடுத்திருக்க கீரை வந்து சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரையை எடுத்திருக்கேன். இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டு ரஃபாக கட் பண்ணி வச்சிருக்கேன். நம்ம இதை அரைக்க தான் போகிறோம், அதனால நான் சும்மா ரஃபாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இந்த கீரையை நீங்கள் அப்படியே மிக்சர் ஜாரில் சேர்த்தும் அரைச்சி எடுத்துட்டு வந்துக்கலாம். நான் மசாலா எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துட்டு வந்துக்க போகிறேன். இப்போ இது கூட என்னென்ன சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம் வாங்க. நான் ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூடயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு மசாலாவோட ஃப்ளேவர் எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி இஞ்சி பூண்டு விழுதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. கூடவே சிக்கன் சில்லி பவுடரை ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கேன், அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவையும் சேர்த்துக்கிறேன். இப்போ அரை ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், கொஞ்சமாக மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு எடுத்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கையில கலந்து விட்டுக்கிறேன். இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நான் இப்போ அரைச்சி எடுத்துட்டு வந்துக்கிறேன். நீங்கள் வெறும் கீரையை கூட ஃபர்ஸ்டே அரைச்சி எடுத்துட்டு வந்து இந்த மசாலாலாம் சேர்த்துக்கலாம். நான் இப்போ இது எல்லாத்தையும் ஜாரில் சேர்த்துக்கிறேன். இப்போ அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ இந்த கீரை கூடயே முட்டைக்கோஸ் வந்து துருவி சேர்த்துக்க போறேன். என் பசங்க சாப்பிடாத காய்கறியில இது ஒரு காய்கறி. அதனால நான் இந்த மாதிரி இல்லை ஏதாவது ஒரு ரெசிபில இந்த மாதிரி மறைச்சு வச்சு கொடுத்துருவேன். அவங்களும் சாப்பிட்டுருவாங்க. அவங்களுக்கு இல்லை இந்த காய்கறி இருக்குன்னே தெரியாது. இப்போ இந்த கீரை கூடயே இந்த முட்டைக்கோசை நான் சேர்த்துக்கிறேன். நீங்க உங்களுக்கு விருப்பமான எந்த காய்கறி வேணாலும் இதுல நீங்க சேர்த்துக்கலாம். கீரை நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணியா இருக்கும். இந்த ஸ்டேஜ்ல நான் இன்னொரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் சில்லி பவுடரையும் கொஞ்சமா கார்ன்ஃபிளவர் மாவையும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒரு முறை ஃபுல்லா நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இது பாக்குறதுக்கு நம்ம வடை மாவு மாதிரி பக்குவத்துல இருக்கணும். பாருங்க, இந்த மாதிரி நம்ம வடை தட்டணும் அப்படின்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கணும். வடை மாவு இன்னும் கொஞ்சம் ட்ரையா இருக்கணும். இது இந்த இந்த பதத்துக்கு எடுத்தா போதும். இப்போ ஒரு பேன்ல நான் எண்ணெயை சேர்த்துக்கிறேன். எண்ணெயெல்லாம் நல்லா காஞ்சி வந்ததுக்கு அப்புறம் குட்டி குட்டியா நம்ம சிக்கன் சில்லி எப்படி இருக்குமோ அதே மாதிரி சைஸ்ல இதை நான் சேர்த்துக்கிறேன். இதே மாதிரி நீங்க எந்த கீரையில வேணாலும் செஞ்சு கொடுக்கலாம். டேஸ்ட் சூப்பரா இருக்கும். பசங்களுக்கும் கீரை தான் சாப்பிட்றாங்க அப்படின்ற அந்த ஒரு ஃபீல் இல்லாம சாப்பிட்டுருவாங்க. இந்த சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை சில்லியே நான் இப்போ என் பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸா ஸ்கூலுக்கு கொண்டு போயிட்டு இருக்கேன். அவங்க ஸ்போர்ட்ஸ்ல இருக்காங்க. அவங்க கூடயே நிறைய பசங்க இருக்காங்க. அவங்களும் சேர்ந்து இது சாப்பிட்டு இது யாருக்குமே நான் கீரையில் தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. நான் சொல்ற வரைக்கும் எல்லா பசங்களுமே நல்லாவே விரும்பி சாப்பிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு முறை நல்லா திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ ரெண்டு சைடும் நல்லா பாயில் ஆனதுக்கு அப்புறம் நம்ம எடுக்க ஆரம்பிச்சிடலாம். நீங்க இதுக்கு நிறைய எண்ணெய் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி இந்த சில்லி வந்து அதிகமா எண்ணெயும் எடுக்காது. இப்போ இதுல இருக்க எண்ணெயெல்லாம் நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணிட்டு நம்ம ஒரு தட்டுல எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி நான் இன்னொரு பேட்சும் செஞ்சு எடுத்துக்கிட்டேன். இதே மாதிரி நீங்களும் ஒரு முறை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.